பேரின்ப ஒளியை விசுவசிப்பவருடைய நெஞ்சினாலும் நிரப்பிடுவேன். உமதருள் ஆற்றல் இல்லாமல் உள்ளது மனிதனில் ஒன்றுமில்லை, நல்லது அவனில் ஏதுமில்லை. மாசு கொண்டதை கழுவிடீர், வறட்சியுற்றதை நனைத்திடு, காயப்பட்டதை ஆற்றிடுவீர். வணங்காதிருப்பதை வளைத்திடு, குளிரானதை குளிர் போக்கிடு, தவறி போனதை ஆண்டருள்வீர். இறைவாமை விசுவசித்து நம்படியார்க்கு கொடைகள் ஏழும் ஈந்திடுவேன். புண்ணிய பலன்களை வழங்கிடு, இறுதியில் மீட்பும் ஈந்திடு, அழிவிலாய் இன்பம் அருளீரே. ஆமென். இன்றைய நவநாள் திருப்பலியை சிறப்பு செய்கின்றவர்கள் காமநாயக்கன்பட்டி பங்கிலுள்ள கிளை கிராமங்கள், ஈராட்சி, துறையூர், சால்நாயக்கன்பட்டி இறை மக்களுடைய குடும்பங்களுடைய நலன்களுக்காகவும் இவர்களுக்கு பரலோக அன்னை வழியாக பெற்ற அனைத்து நன்மைகள் நன்றியாகவும் பிள்ளைகளுடைய நல்வாழ்வுக்காகவும் குடும்பங்களை ஒற்றுமை சமாதானம் நிலவ வேண்டுமென்றும் குடும்பங்களை அனைவருக்கும் நல்ல உடல் சுகம் கிடைக்க வேண்டுமென்றும் பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றத்திற்காகவும் இவர்கள் செய்கின்ற வியாபாரம் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் விவசாயம் கால்நடை வளர்ச்சிக்காகவும் குழந்தை பாக்கியம் வேண்டும், வெளிநாட்டிலே இருக்கின்றவர்களை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் கடன் பிரச்சனைகள் தீர வேண்டும், இவர்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்றும் நோய்கள் நீங்கி நலம் பெற வேண்டும்.